அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் ஒளிப்பிடத்தில் எங்கெங்க, எந்தெந்த ராஜ்யத்தில் எங்கெங்கெல்லாம் பொக்கிஷ சாலையில மறைக்கப்பட்டிருக்கிறதோ எல்லாவற்றையும் எடுத்து உன் கையில கொடுப்பேன். ஏன் அப்படின்னா நீ என் ஆலயத்திற்காக எழும்ப போகிறவன், ஆலயத்திற்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள், தேவனுடைய ஆலயத்துக்காக உழைக்கிறவர்கள், சிந்திக்கிறவங்க, செயல்படுறவங்க, செலவு செய்யறவங்க, என்றைக்கும் தேவன் அவர்களுக்காக வைராக்கியம் பாராட்டுவார். அல்லேலூயா. ஏன்? தேவனுடைய ஆலயம் என்பது தேவனுடைய பூமியில் உள்ள அவருடைய நாமத்தினுடைய சாட்சி. இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அது கர்த்தருடைய ஆலயம். புறவினத்து மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அது அங்க கர்த்தருடைய ஆலயம் இருக்கு, அங்க ஒரு சபை இருக்கு, அங்க ஒரு சர்ச் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க ஆண்டவருடைய நாமம் அறிவிக்கப்படுகிறது. அந்த ஊருக்கு, அந்த பகுதிக்கு அதுதான் கர்த்தருடைய நாமத்தினுடைய சாட்சியின் கூடாரம். அன்று இஸ்ரவேல் மக்கள் சாட்சியின் கூடாரத்துல போயிட்டு ஆசாரியர்கள், லேவியர்கள் ஊழியம் செய்தாங்க. இதெல்லாம் சாட்சியின் கூடாரம், ஆண்டவருடைய நாமத்தினுடைய சாட்சியின் கூடாரம். அப்ப அந்த சாட்சியின் கூடாரத்திற்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள், அதனுடைய நலன்களை பற்றி சிந்திக்கிறவங்க, அவர்களை பற்றி கர்த்தர் எப்பொழுது சிந்திப்பார். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பற்றி கர்த்தர் யோசிப்பார். நாம கேட்காத ஆசீர்வாதங்களை எல்லாம் அவர் நமக்கு அறிவிப்பார். கோரேசா கேட்டா, ஆண்டவரே எனக்கு முன்னால போய் கோணலானவைகளை செவ்வையாக்குங்க, கரடானவைகளை சமமாக்குங்கன்னு கோரேஸ் கேட்டாரா? ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை எனக்கு கொடுங்க, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எனக்கு கொடுங்க, இருப்பு தாழ்பாலத்தை எல்லாம் முறியுங்க, வெண்கல கதவுகளை உடைங்க, என் வலது கையை பிடிச்சு என்னை பயப்படாதீங்கன்னு சொல்லுங்க. கோரேசா கேட்டார்? கோரேஸ்க்கு ஜெபம் பண்ண தெரியுமா? கோரேஸ் கர்த்தரை வணங்குகிறவரா? கிடையாது. அவர் ஒரு மேதிய ராஜா, அந்நிய சீமையினுடைய ராஜா. ஆனால் ஆண்டவர் அவர் கேட்காத ஆசீர்வாதங்களை எல்லாம் ஏன் அவருக்கு கொடுத்தார்? ஏனென்றால் கர்த்தருடைய ஆலயத்திற்காக நல்லதை நினைக்கிற, கர்த்தருடைய ஆலயத்திற்காக பேசுகிற ஒரு அழைப்பை கர்த்தர் அவர் மேல வைத்திருந்தார். கோரேஸ் அப்படின்னா கர்த்தருடைய மேய்ப்பன். கோரேஸ் அப்படின்னா கர்த்தருடைய ஆலயத்தை கட்டச் சொல்கிறவன். கோரேஸ் அப்படின்னா எருசலேமை எழுப்பச் சொல்கிறவன். கோரேஸ் அப்படின்னா பாபிலோனில் சிறைப்பட்டிருக்கிற யூத மக்களை, தேவ ஜனத்தை தன் தேசத்துக்கு திரும்பி போ என்று அவர்களை விடுதலை செய்கிற மனிதன். அதான் அவனுடைய அழைப்பு. அந்த அழைப்புக்காக கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் அவன் கேட்காமலேயே அவனுக்கு தந்தார். அல்லேலூயா. அப்ப அழைப்பு தான் பெரிய ஆசீர்வாதம். The calling of heaven is the all time blessing of a human being.